சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் குவாலிட்டியில் நொக்ரா HF மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எந்த வகை வகையை சார்ந்த மாடு, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெண்டு மாடுகளுமே வந்து சிந்தாமணியிலிருந்து வாங்கிட்டு வந்து வளர்த்தி விற்கக்கூடிய மாடுகள் தாங்க. நல்ல குவாலிட்டி மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. ஸோ முதலாவதாக இந்த ரெண்டு மாடுகளும் ஃபஸ்ட்டு வகை பிரிச்சுக்கலாங்க. ஒரு மடி மாடு, ஒரு மடி கம்மியாக இருக்கக்கூடிய மாடு, இப்படி பிரிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மடி மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துடலாம். இந்த மாடு வந்து ஆறு பல்லு தலையீத்து கிடாரிங்க. நல்ல பெரிய சைஸ் கிடாரி. நீங்கள் மாட்டோட உருவத்தை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், இதை விட டபுளாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் ஒரு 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 நல்ல ஒரு அற்புதமான மாடுங்க. பண்ணை முறைக்கு ரொம்ப தேர்வான மாடாக அந்த மாடு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீட்டு தேவைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். சிந்தாமணி ரக மாடுகள்ங்க. கன்றில் வாங்கிட்டு வந்து வளர்த்தி சேல்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காருங்க. மாட்டோட குவாலிட்டி சும்மா ஃபயராக இருக்குது பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும் மாடு எந்த தரத்தில் இருக்குது அப்படின்றத. நல்ல குவாலிட்டி மாடுங்க. நான் ரெண்டு மாடுமே தலைச்சங்கிடாரி தான். இந்த மடி மாடு வந்து ஆறு பல்லு தலைச்சங்கிடாரிங்க. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்தளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை குறைந்தபட்சம் ஒரு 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 வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அதிகபட்ச கறவைத்திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். மாட்டோட மடியமைப்பு கதை சொல்லும். நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. கருங்காம்பு தான். நல்ல கறவைக்கு ஏற்ற மாடாக இருக்கும். மிஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாடு ரொம்ப உகந்ததாக இருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் மோகன் எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இந்த HF மாடு சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். அப்படியே ரெண்டாவது மாட்டை பார்த்தோம்னா சும்மா ஃபயர் குவாலிட்டி மாடுங்க. ப்ரீட் லைனேஜ் மாடு, வேறு மாதிரி தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மொதல் மாடு ஆறு பல்லு தலைச்சங்கிடாரினா இந்த மாடு வெறும் ரெண்டு பல்லுக்கு தலையீத்து கிடாரி, மொட்டை டைப் மாடுங்க. சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ரெண்டு மாட்டையும், அந்த மாதிரி தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. என்ன ஒரு நேர்த்தியான உடலமைப்பு பாருங்க. அப்படியே சிந்தாமணியில் பார்த்தா மாதிரியே இருக்குது பாருங்கள் மாடு. அந்த அளவுக்கு வேறு லெவல் குவாலிட்டிங்க. நல்லா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல HF மாட்டை வந்து சரியான முறையில் பக்குவம் பண்ணி வளர்த்த தெரியும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு மாட்டை எடுங்க. கண்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடிய ரெண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. பக்கா லைனேஜ் மாடுகள் தான். சூப்பர் குவாலிட்டி மாடு. பார்க்க நல்ல தோரணையாக ஜம்முன்னு இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பர் காம்பு அமைப்பு, மடி அமைப்பு நல்லா இருக்குது. பதினைந்து நாளில் நல்லா மடி எடுத்து தான் மாடு கண் இறங்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. ஒரு மாடு ஆறு பல்லு தலைச்சங்கடாரி, ஒரு மாடு ரெண்டு பல்லில் தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இல்லை நேரில் போய் பார்த்து, பெரிய பட்ஜெட் மாடு நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. வண்டி வசதி தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தாங்க. நீங்கள் சிந்தாமணி ரக மாடுகள் பார்க்குறீங்க, உங்களுக்கு நல்ல லைனேஜில் மாடு பார்க்குறீங்கன்னா இந்த ரெண்டு மாடும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். குறைஞ்சபட்சம் இந்த ரெண்டு மாடுகளுமே ஒரு நாற்பத்தைந்து லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், ஜோடியாக குறைச்சி கறக்காது அப்படின்றாங்க. நல்ல பாலுக்கு ஏற்ற மாடுகளாக ரெண்டுமே விற்பனைக்காக இருக்குது. விற்பனை விலை ஏது அப்படின்றத அவரை கால் பண்ணி கேட்டு அந்த விலையை அனுசரித்து ரெண்டு மாட்டுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.